மேஷ ராசி கொஞ்சம் எமோஷன்ஸும் கொஞ்சம் எதிர்பார்க்கும். ஆல்ரெடி மேஷம் வந்து துடு துடுன்னு இருக்கக்கூடியவங்க தான். இந்த கேட்டகரி அமைப்பு இப்போ அவங்க மேஷத்திலே ஏபி ஒருத்தவங்க இருந்தாலும் அவங்களுக்கு இன்னொரு ஏபி செட் ஆகாது. ஏன் அப்படின்னா அந்த ஏபி சில குறைகளையும் பார்ப்பாங்க. லாஜிக்கலாக இருக்கிறது வந்து மேஷத்தினால அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுங்கிறதெல்லாம் ஒன்று இருக்குது. ஸோ ஏபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப மேஷம் வந்து எமோஷ்னலாக பாதிக்கப்படுவாங்க. மேஷம் கிட்டத்தட்ட மனநிலையே பாதிக்கப்படுவாங்க, ட்ரீட்மெண்ட் லெவலுக்கு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா மேஷத்தோடைய மனநிலைமைய ஒரு ஏபியால புரிஞ்சுக்கவே முடியாது. ஒரு மேஷம் தானே ஏபியா இருந்தா கூட தன்னையே தன்னால புரிஞ்சுக்க முடியாத ஒரு கேட்டகரி தான் மேஷம். ஸோ இந்த ஏபி என்ன ஆகும்னா, ஏபியில் ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் டோட்டலி வேற. மேஷம் வந்து ரொம்ப சுயநலம் சம்மந்தப்பட்டது. அப்போ இந்த சுயநலமாக இருக்கிறவங்க ஒரு ஏபி வந்து பார்க்குறப்ப ஏபி எல்லாமே லாஜிக்கலாகவும் அனாலிட்டிக்கலாகவுமே சொல்யூஷன் சொல்கிறப்போ மேஷத்தினால ஹேண்டில் பண்ண முடியாமல், முக்கியமாக அது ஃபீமேலாக இருக்கிறாங்க அப்படின்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கே போயிடுவாங்க.